வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரியில் வார விடுமுறை முன்னிட்டு இன்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. சூரிய உதயத்தை கண்டு உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் கடலில் குளித்தும் சுற்றுலா படகுகளில் செல்ல தயாராகி வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் கன்னியாகுமரி களை கட்டியுள்ளது. சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரிக்கு உள்ளூர் மட்டுமல்ல வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணங்கள் வருவதால் சர்வதேச அந்தஸ்தை இந்த சுற்றுலா மையம் பெற்றுள்ளது. சாதாரண காலங்களை விட விடுமுறை காலங்கள், பண்டிகை காலங்களில் சுற்றுலா பயணிகள் வருகை பல மடங்கு அதிகரிக்கும். அந்த வகையில் இன்று வார விடுமுறை முன்னிட்டும் அரையாண்டு பரீட்சை விடுமுறை காலகட்டம் என்பதால் குழந்தைகளுடன் பெற்றோர்கள் ஏராளமானோர் கன்னியாகுமரியில் கடல் பகுதியில் சூரிய உதயத்தை கண்டு உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்தும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்தும் மகிழ்ச்சியாக உள்ளனர். கடலில் நீண்ட நேரம் குளித்த சுற்றுலா பயணிகள் சுற்றுலா படகுகளில் செல்லவும் தயாராகி வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் கன்னியாகுமரி இன்று களை கட்டியுள்ளது. கடலூரில் கட்டுமான மற்றும் அனைத்து தொழில் கூட்டமைப்பின் சார்பில் கடலூர் மண்டல அலுவலகத்தில் கடலூர், வெள்ளப்பாக்கம் மற்றும் கூத்தப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணம் தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் அரிசி, போர்வை மற்றும் மளிகை பொருட்கள் இருந்தன. மேலும் வெள்ளப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கு மண்டல இணை செயலாளர் எஸ். ஜெயராமன் 10 நபர்களுக்கு இலவசமாக மனை வழங்கினார். கூட்டத்தில் கட்டுமான மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் மாநில தலைவர் பொன்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக சுனாமி தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 26ஆம் தேதியன்று துக்கம் அனுசரித்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாநில பொருளாளர் ஜெகதீசன், மாநில துணை செயலாளர் பாலுகோபன், மாநில அமைப்பு செயலாளர் ரஜினி ராய், மாநில துணைத் தலைவர் செந்தமிழ் கொற்றவன், மண்டல துணைத் தலைவர் வி.கே. முருகேசன், மண்டல துணைத் தலைவர் கணேசமூர்த்தி, மாவட்ட தலைவர் எஸ். செந்தில்வேல், மாவட்ட செயலாளர் பிரபு, மாவட்ட பொருளாளர் குமார், மாநில துணைத் தலைவர்கள் முத்துக்குமார், நிர்மல்ராஜ், மாவட்ட இணை செயலாளர் நிர்மல்ராஜ், ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
கடலூர் மண்டல ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இன்று சுனாமி தின அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நாளில் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி, சுனாமி போன்ற பேரிடர் ஏற்படுவதற்கு காரணம் பருவநிலை மாற்றங்கள். அந்த பருவநிலை மாற்றம் இயற்கையை மனிதன் அழிப்பதால் இயற்கை திருப்பி மனிதனை அழிக்கிறது. ஆகவே அந்த இயற்கையை பாதுகாப்பது, வனங்களை அழிக்காமல் தடுப்பது, அந்த வனத்தை பாதுகாப்பது, ஒவ்வொரு மனிதரும் ஒரு மரத்தை நட்டு வளர்ப்பது, இது ரொம்ப மிக முக்கியமானது. ஸோ இந்த பணியை தனி மனிதர்கள், அமைப்புகள், அரசியல் கட்சி, அரசு எல்லாம் செய்யணும். எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தெருவை தேர்ந்தெடுத்து அதற்கு பசுமை தூய்மை தெரு என பெயர் வைத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மரத்தை நட்டு வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கிறோம். இது எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாடு முழுவதும் நடக்க இருக்கிறது. இது ஒரு தொடக்கம். இன்றைக்கு மழை நிவாரண நிதி தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்காமல் ஒன்றியத்திற்கு வழங்க வேண்டிய பங்கை மட்டும் கொடுத்திருக்கிறது. இது ஒன்றிய அரசின் ஓரவஞ்சனையான செயல். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக மாநில அரசு கேட்ட நிதியை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு வைக்கிறோம். ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல். அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போல தேர்தல் விதிமுறைகளில் மாற்றம் கொண்டிருப்பதும் ஜனநாயகத்தை சீரழிக்கக்கூடிய செயல். இவைகளை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறோம். கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றம் கடுமையாக இருக்கிற காரணத்தினால் தொழில் முடங்கக்கூடிய பேராபத்தும் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்படக்கூடிய பேராபத்தும் இருக்கிறது. ஆகவே கட்டுமான பொருட்களுடைய விலையை நிர்ணயிப்பதற்கு ஒரு விலை நிர்ணய குழு, உற்பத்தியாளர், உபயோகிப்பாளர், அரசு, இப்படிப்பட்ட அமைப்புகளை பிரதிநிதிகள் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் அரசுக்கு வைத்திருக்கிறோம். இன்றைக்கு கடலூர் மண்டலத்திற்கு புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய இருக்கிறோம். அது குறித்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் மார்கழி மாத தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, தொடர்ந்து மகாதீப ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. மார்கழி மாத தேய்பிறை சனி பிரதோஷ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.
புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பஜனை கூடம் சார்பில் ஆண்டுதோறும் உலக நன்மை வேண்டி புதுச்சேரியில் இருந்து பக்தர்கள் விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடியில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு பாத யாத்திரை செல்வது வழக்கம். அதன்படி 21ஆம் ஆண்டாக புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள பெருமாள் கோவிலில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாம சங்கீர்த்தனைகள் பாடியவாறு பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர். இதனை சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், திமுக கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல், ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பஜனை பாடியபடி பாத யாத்திரையாக சென்றனர். புதுச்சேரி அன்னை கலைக்கூடம் சார்பில் அழகிய புதுச்சேரி என்ற தலைப்பில் நடைபெற்ற ஓவியப் போட்டி பரிசளிப்பு விழா அன்னை கலைக்கூட வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாரதியார் பல்கலைக்கூடத்தின் நுண்கலைத்துறை தலைவர் பிரபாகரன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கலை பண்பாட்டுத் துறையின் இயக்குநர் கலியபெருமாள் மாணவர்களை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது ஓவிய திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்றனர். இதில் மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு புதுச்சேரி கிளையின் தலைவர் ஜெகதீசன், பொதுச் செயலாளர் ரவி, அரசு ஊழியர் சம்மேளன சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் நிறுவன ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆனந்தராசன், யாத்ரா கலை பண்பாட்டு நிறுவனத்தின் நிறுவனர் யாத்ரா ஸ்ரீனிவாசன், ஆறுமுகம் பேப்பர் ஏஜென்சியின் நிறுவனர் தோழர் ஆறுமுகம், தமிழ்நாடு கலை இலக்கிய சங்கத்தின் புதுச்சேரி மாநில குழு தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அன்னை கலைக்கூடத்தின் நிர்வாக அறங்காவலர் ரத்தின இனியவன் வரவேற்று பேசினார். கலைமாமணி ஓவியர் முனுசாமி தலைமை தாங்கினார். அன்னை கல்வி நிறுவனத்தின் தாளாளர் சேவரத்னா கவிதா முன்னிலை வகித்தார். எல்லோரா நுண்கலை பண்பாட்டு அமைப்பின் செயலாளர் ஓவியர் ராஜகண்ணன் நன்றி கூறினார். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டார்கள். யோக மகரிஷி டாக்டர் சுவாமி கீதானந்தா கிரி குரு மகராஜ் அவர்களின் 31ஆம் ஆண்டு மகாசமாதி மற்றும் 117ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் யோகாஞ்சலி நாட்டியாலயம் சார்பாக ஜெயஸ்ரீ அனுமான் நாட்டிய நாடகம் நடைபெற்றது. யோகாஞ்சலி நாட்டியாலய இயக்குனர் மீனாட்சி தேவி பவனானி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். தலைவர் டாக்டர் ஆனந்த பாலயோகி பவானி தலைமை தாங்கினார்.
பொதுச் செயலாளர் தேவசேனா பவானி முன்னிலை வகித்தார். பொது மேலாளர் சண்முகம் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக பாரதியார் பல்கலைக்கூட ஓய்வு பெற்ற இசைத்துறை தலைவர் சாந்தி பாபு, தலைவாசல் கலைக்குழு நிறுவனர் செல்லப்பா ஜெகசண்முகம், புதுச்சேரி கலக்கல் காங்கேயன் அகில உலக கும்ஸ் யோகா நிறுவனர் குமரன், குருகுல ஆசிரமம் நிறுவனர் ஞானதேவ் கிரி, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் அனந்த கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பரதநாட்டிய மாணவிகளை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார்கள். முன்னதாக மாணவ மாணவிகளின் நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலைத்துறையில் சிறந்த வல்லுநர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர். புதுவை செங்குந்தர் கல்வி நலசங்கம் 42ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு மற்றும் 80வது அகவை முத்துவிழா கண்ட தம்பதியர்களை கௌரவித்தல், செங்குந்தர் மாளிகை கட்டுவதற்கு நிதி வழங்கியவர்களுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காஞ்சிபுரம் காந்தி ரோட் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற விஜய் சில்க்ஸ் மற்றும் ஜுவல்லரி உரிமையாளரும் செங்குந்தர் சங்க நிர்வாகியுமான மணி கலந்து கொண்டு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ஓய்வு பெற்ற நீதிபதி ஜெகதீசன் உட்பட செங்குந்தர் சங்க நிர்வாகிகளுக்கு 2025ஆம் ஆண்டு கேலண்டரை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என அனைவருக்கும் காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற விஜய் சில்க்ஸ் மற்றும் ஜுவல்லரி உரிமையாளர் மணி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஊக்கப்பரிசு பெற்ற மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். மேலும் 80வது அகவை முத்துவிழா கண்ட தம்பதியர்களை வாழ்த்தியதோடு அவர்களிடம் ஆசி பெற்றார். மேலும் செங்குந்தர் மாளிகை கட்டுவதற்கு நிதி வழங்கியவர்களை பாராட்டினார். புதுவை செங்குந்தர் கல்வி நலசங்கம் 42ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு ஊக்க பரிசளிப்பு மற்றும் 80 அகவை முத்து விழா கண்ட தம்பதியர்களை கௌரவித்தல், செங்குந்தர் மாளிகை கட்டுவதற்கு நிதி வழங்கியவர்களுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவரும் புதுச்சேரி செங்குந்த மகாஜன சங்க தலைவருமான சிவக்கொழுந்து தலைமை தாங்கினார். புதுச்சேரி செங்குந்தர் கல்வி நலசங்க தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் முன்னிலை வகித்தார். இதில் பொதுச் செயலாளர் ராஜாக்கண்ணு வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜெகதீசன், ஓல்டெக் குழும நிறுவன தலைவர் உமாபதி மற்றும் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்க முன்னாள் தலைவர் ராஜவேலு, சேலம் மாவட்ட தலைவர் சடையப்பன், நாவலர் நெடுஞ்செழியன் கல்விக் குழுமம் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதில் முன்னாள் எம்பி திருநாவுக்கரசு, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், பிரகாஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன், வையாபுரி மணிகண்டன் மற்றும் தமிழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மணவாளன், பார்த்திபன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் லாஸ்பேட்டை அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உமாதேவிக்கு நல்ல ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது. மேலும் ஜல்சக்தி திட்டத்தில் புதுச்சேரி அரசுக்கு வழங்கப்பட்ட தேசிய விருதை இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து பெற்று வந்த இன்ஜினியர் செல்வராசுக்கு பாராட்டு செய்யப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து 80வது வயது முத்து விழா கண்ட தம்பதியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் செங்குந்தர் மாளிகை கட்டுவதற்கு உதவி செய்த நன்கொடையாளர்களுக்கு பாராட்டி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் திரளான புதுச்சேரி செங்குந்தர் கல்வி நலசங்க நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.